உள்ளாட்சி அரசு செய்தியால் இணைவோம்.
வணக்கம். உள்ளாட்சி அரசு செய்திகள் வாசிப்பவர் ரேவதி. திமுக தலைவர் மு க ஸ்டாலினின் பிறந்த நாளையொட்டி கோவை மாநகர கிழக்கு மாவட்டம் சார்பில் பல்வேறு இடங்களில் நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாட்டம். மாவட்ட பொறுப்பாளர் நா.கார்த்திக் எம்எல்ஏ பங்கேற்பு. கோவை மாநகர கிழக்கு மாவட்டத்திற்குட்பட்ட ஐம்பத்தி மூன்றாவது வார்டில் வார்டு செயலாளர் சசிகுமார் தலைமையில் இளைஞர் எழுச்சி நாளையொட்டி சித்தாபுதூரில் கழக கொடியேற்றி வைத்து இனிப்புகள் வழங்கப்பட்டது. சிங்காநல்லூர் பேருந்து நிலையத்தில் மாவட்ட மாணவரணி துணை செயலாளர் வெங்கடேசன் தலைமையில் பேருந்து பயணிகளுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. முப்பத்தி ஒன்பதாவது வார்டு பொறிக்காரசந்தில் வட்ட செயலாளர் பி டி முருகேசன் தலைமையில் நடைபெற்ற விழாவில் ஐநூறுக்கும் மேற்பட்ட பெண்களுக்கு சேலைகளை மாநகர் கிழக்கு மாவட்ட பொறுப்பாளர் நா.கார்த்திக் எம்எல்ஏ வழங்கினார். இதேபோல் தெலுங்குபாளையத்தில் மாவட்ட விவசாய அணி துணை அமைப்பாளர் தெலுங்குபாளையம் ரவி தலைமையில் திமுகவினர் இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். இந்த நிகழ்ச்சியில் பீளமேடு பகுதி கழக துணை செயலாளர் நாகராஜ் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.